Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஒவ்வொரு பாட்டிலிலிருந்தும் பத்து கிளாஸ் ஜூஸ், ரியல் நன்னாரி சர்பத்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஒரு அகத்தியராக இருந்தால் நீங்கள் இவர் குள்ளமானவன்னு சொல்லலாம். இந்த இந்த கிராமத்தில் ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்க. ஐம்பது பேரில் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு பிள்ளைகள் யாரோ ஒருத்தருக்கு பேர் agathiyar அகத்தியர்னு வச்சுடுறாங்க ஒவ்வொரு குடும்பத்துலையும். அந்த பத்து agathiyar வராங்க. ஒரு agathiyar அதில் குள்ளமாக இருப்பார், இன்னும் ஒரு agathiyar உயரமாக வந்திருப்பார். அது எப்படி அவர் குள்ளம் இவர் உயரம்னு எப்படி சொல்ல முடியும் அகத்தியரை? அப்போ agathiyar என்பது ஒருவர் மட்டுமல்ல, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
ஒருவர் இல்லையா?
ஒரு ரூ போட்டால் குரு என்றது ஆசான், குரு, ஆசிரியர் அப்படி வரும். குரு மாணவன், ஆசிரியர் மாணவன் அப்படி வரும். இன்னொரு குரு என்பது உயரமானவன் குள்ளமானவன் போது குள்ளமானவன் ஒரு குரு என்றால் சிறியன்னு அர்த்தம். நான் வணங்குகின்ற அந்த மூல agathiyar உயரமானவர், அகத்திய மா ஞானி, ஆறு அடி உயரம் உள்ளவர். நான் அந்த ஞானி பார்த்தேன். அந்த கல்வெட்டுப்படி அந்த எழுத்து வரி வகைப்படி வேற ஒரு காலமாக அது பதிவாகுது. ஆனால் சொற்கள் வந்து இந்த காலத்தில் இந்த சொற்கள் புழக்கத்தில் இல்லை. அந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நூல் இன்னொரு இலக்கியத்தில் அப்படி இருக்குதுன்னு சொல்லி காட்டும் போது முரண்படுது. இறைவன் கொடுப்பதை மனிதன் தடுக்க முடியாது. மனிதனால் தடுக்க முடியுமா இறைவன் கொடுக்கறத? சரி, மனிதனுக்கு இறைவன் ஏதாவது கொடுத்துட முடியுமா? கொடுக்க முடியுமா? அவனுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு நீ கொடுக்க முடியுமான்னு கேட்க. இப்படி நம்ம வாழற வாழ்க்கையில கபட வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். இந்த மனசை தான் சொல்றார் வள்ளலார். உள்ள ஒன்று வச்சுக்கின்னு வெளியில ஒன்று பேசுறவங்க கூட எதுக்கு வாழணும்? அவங்ககிட்ட வாழ்ந்து நீ என்ன காண போற?
எல்லாருமே அப்படிதானே ஐயா இருக்காங்க.
அதனால தானே உலகமும் இப்படி இருக்குது.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று மூலன் மந்திரத்தில் இருக்கிற அன்பு தொடர்புல நிறைய விஷயங்களை வந்து கார்த்திகேயன் ஐயாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். ஐயா வணக்கம். இங்க ஞானிகள் பத்தி பேசுறோம். பரம்பொருளை அடையிறதுக்கு ஞானிகளும் சித்தர்களும் வந்து அவர்களுடைய கால்களை பிடிச்சாலே வந்து பரம்பொருளை அடைஞ்சிடலாம், அந்த மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த ஞானிகளுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு சொன்னா அகஸ்தியரை சொல்லுவாங்க, அகத்திய மாமுனிவரை. இவர் வந்து குருமுனி அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து உயரத்துல குள்ளமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கேள்விப்படுவோம். agathiyar எப்படி இருப்பார்? அவருடைய தோற்றம் அப்படிங்கிறது உண்மையிலுமே குள்ளமா தான் இருக்குமா?
முதல்ல agathiyar எத்தனை பேர்னு தெரியணும் இல்லையா? ஒரு அகத்தியராக இருந்தால் நீங்கள் இவர் குள்ளமானவன் சொல்லலாம். ஒரு இது இந்த இந்த கிராமத்தில் ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்க. ஐம்பது பேரில் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு பிள்ளைகள் யாரோ ஒருத்தருக்கு பேர் agathiyar அகத்தியர்னு வச்சுடுறாங்க ஒவ்வொரு குடும்பத்துலேயும். அந்த பத்து agathiyar வராங்க. ஒரு agathiyar அதில் குள்ளமாக இருப்பார், இன்னும் ஒரு agathiyar உயரமாக வந்திருப்பார். அது எப்படி அவர் குள்ளம் இவர் உயரம்னு எப்படி சொல்ல முடியும் அகத்தியரை? அப்போ agathiyar என்பது ஒருவர் மட்டுமல்ல, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
ஒருவர் இல்லையா?
அச்சா, இப்போ வாரியார்கிட்ட வரப்பாரு.
அவர் வேற ஒரு முத்திரை நல்லா குத்தினார், வாய்மையை வெல்லும்னு அரசாங்க முத்திரை மாதிரி குத்தி விட்டார். குள்ளமானவர்னு சொல்லிட்டார் அவர். அவர் எந்த இடத்துல சொன்னாருன்றதையும் சொல்கிறேன். வாரியார் கம்பராமாயணத்தை பேசுகிற போது சொல்கிறார், கம்பராமாயணத்தில் வருகின்ற agathiyar குள்ளமான அகத்தியர்னு சொல்கிறார் பஞ்சவடியில். எப்படி சொல்கிறாருன்னா, அவர் ஒரு வரியும் சொல்கிறார் வாரியார், அதுக்குரிய வரியை சொல்கிறார். நின்றவனை வந்த நெடியோன் வணங்கினான், நின்றவனை வந்த நெடியோன் வணங்கினான். பஞ்சவடியில் நின்றவர் யார்? agathiyar. வந்தவன் யார் வணங்குறதுக்கு? ராமன். அவன் ஆறு அடி உயரம், agathiyar குள்ளம். அதனால் அந்த பாட்டு எப்படி வருது? வாரியார் தப்பாக சொல்லலை, கம்பராமாயணத்தில் இருக்கிற வரி தான் அவர் விளக்கம் சொல்கிறாரு. கம்பராமாயணத்தில் வருகின்ற agathiyar குள்ளமானவர், எல்லா அகத்தியரும் இல்லை.
அப்ப குருமுனி அப்படின்னு தானே சொல்றோம் அகஸ்தியரை.
குருமுனின்னு ஒரு வார்த்தை வருவதற்கு ரெண்டு அந்த ரூ வந்து சின்ன ரூ பெரிய ரூன்னு எங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்தாங்க. அது தமிழாசிரியர்களாக இருந்தால் வல்லின ரூ இடையின ரூன்னு சொல்லுவாங்க. எனக்கு நீங்கள் அதை பார்த்துங்க. ரெண்டு ரூ இருக்குது. ஒரு ரூ போட்டால் குரு என்றது ஆசான், குரு ஆசிரியர் அப்படின்னு வரும். குரு மாணவன், ஆசிரியர் மாணவன் அப்படி வரும். இன்னொரு ரூ என்பது உயரமானவன் குள்ளமானவன் போது குள்ளமானவன் ஒரு குரு என்றால் சிறியன்னு அர்த்தம். குரு வழி, குறுகிய வழி, அப்போ சின்னதுன்னு தானே சொல்கிறோம். அப்போ உயரம் சின்னவர், அவர் அகலத்திலையா நெட்டையிலையான்னு வேணாம், சின்னவர். ஆக குரு என்பது அளவில் குறுகியதுன்னு அர்த்தம். அப்போ குறுகியது என்கின்ற அந்த ரூ போட்டால் இவர் குள்ளமானவர் அப்படின்னு அர்த்தம். கம்பராமாயணத்தினுடைய அந்த வரிப்படி வாரியார் சொன்னது குள்ளமான முனிவர். அதுக்கேற்ற மாதிரி அவன் படம் எடுத்தான். சீர்காழி கோவிந்தராஜனை போட்டு நடித்தாங்க. அவர் ஏற்கனவே குள்ளம், டி எம் சவுந்தரராஜனை போட்டு நடித்தா கொஞ்சம் உயரமாக இருந்திருப்பார். அதனால் அந்த அந்த உயரமும் அந்த திரைப்படத்தில் வந்த மாதிரி அவர் குள்ளமாக காமிச்சிட்டாங்க. ஆனால் நான் சொல்லுங்க என்ன, நான் வணங்குகின்ற அந்த மூல agathiyar உயரமானவர், அகத்திய மா ஞானி, ஆறு அடி உயரம் உள்ளவர். நான் அந்த ஞானி பார்த்தேன், சித்தர்கள் பாட்டில் இருக்குது. அங்கே எங்கேயும் குருமுனின்னு கிடையாது, ஆனால் குருமுனின்னு இருக்குது. அவருக்கும் குரு எல்லாமே குருமுனி தான். குள்ளமாக இருந்தாலும் உயரமாக இருந்தாலும் குருமுனி தான்.
உயரமானவர் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் சித்தர்கள் பாட்டுல இருக்கு?
அது ஐயா இந்த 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 பேச்சுக்கே இடம் இல்லைன்னு அர்த்தம். இந்த சின்னவராக பெரியவராக இந்த ரூ இந்த ஒரு ரூ போட்டதுனால தான் இந்த பிரச்சனை. இந்த கம்பர் பண்ண வேலை கம்பராமாயணத்தில் வாரியாரும் அதை பேச வேண்டி வந்துருச்சு. கம்பராமாயணம் பேசும்போது வாரியார் பின்ன மாத்தியா சொல்ல முடியும்? அதனால் அவர் அந்த கம்பராமாயணத்தில் இருக்கிறபடி வாரியார் அதை முன்மொழிஞ்சு அதை சொன்னார். ஆனால் சித்த மார்க்கத்தில் வா வாரியார் பார்த்தாருன்னா அப்படி சொல்ல மாட்டார். ஆனால் அவர் கம்பராமாயணம் பேசும்போது தான் அதை சொன்னாரே தவிர வாரியார் agathiyar ஒட்டுமொத்தமாக அவர் யா வாரியாருக்கு தெரியாது ஒன்று நமக்கு தெரிஞ்சுட்டு போகிறது இல்லைம்மா. வாரியார் பெருவெள்ளம் இலக்கியத்தில், அவர் அவர் சித்த மார்க்கெல்லாம் தெரியாதவர் இல்லை. ஆனால் அகத்தியரை பற்றி அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் க கம்பராமாயணத்தில் பேசுகிற போது நின்றவனை வந்த நெடியோன் வணங்கினான்னு சொல்லும்போது அதுக்கு எதிர்ப்பதமாக அவர் தமிழாசிரியர் வித்வானுக்கு சமமான ஒரு வா வாரியார்.
நெடியோன்னா உயரமானவன் அர்த்தம். நல்லா பாருங்க, அந்த அந்த சொல்லுல அந்த வரியில் எப்படி விளக்கம் வருது பாருங்க. நின்றவனை நின்றான், யார் ஒரு ஆள் நின்னான், எக்ஸ்ஆர் ஒய், அவன் எவ்வளோ உயரம், அந்த உயரத்தை பற்றி கவலை இல்லை. நின்றான், நின்றவன் யார்? agathiyar. நின்றவனை வந்த நெடியோன் வணங்கினான். நின்றவனை அந்த அகத்தியரை வணங்கினான். வந்தவன் யாரு? நெடியோன். இப்போ இவர் என்ன பண்ணிட்டாரு, அதுக்கு எதிர்பார்த்தாதான் அடிச்சார். நெடியோன்னா அப்போ அதுக்கு எதிர்ப்பாதான் யார் எடுத்துக்கிட்டது இத்த?
உயர்ந்தவர், உயரமானவர், குள்ளமானவர், வாரியார்.
இப்படி அர்த்தம் கொள்ள சொன்னது யாரு?
kamba ramayanam த்துல
கம்பர். கம்பர் அப்படி வர்ணிச்சாரு. அதனால அவர் கம்பர் பார்த்த அவர் வந்து குள்ளமாக்கிட்டாரு. அதனால agathiyar சாதாரண ஒரு agathiyar இல்லை, எத்தனையோ agathiyar, அதில் ஒரு agathiyar குள்ளமாக இருந்ததுனால தப்பும் இல்லை. அதனால kamba ramayanam த்தில் வந்த அகத்தியரை பற்றி நமக்கு என்ன, அவர் குரு தானே, அதனால குருமுனினே சொல்லுமே, அதனால தப்பு. avvaiyar ஒருவர் அல்ல, avvaiyar உம் ஒரு avvaiyar இல்லை. சங்ககால அவ்வை, அதாவது மூணு சங்கம் இருக்குது, முதற் சங்கம், கடைச்சங்கம்.
இடைச்சங்கம், கடைச்சங்கம்.
அந்த அந்த சங்கத்தில் மூணு avvaiyar வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அதெல்லாம் சங்கமெல்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு avvaiyar வந்தாங்க. எந்த avvaiyar தெரியல. ஆனால் படத்தில் ஒரு avvaiyar காட்டுறான், எல்லா படத்தையும் காமிக்கிறான். எப்படி எப்படியோ அந்த இலக்கியங்கள் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாட்டெலாம் வருது. இப்போ முருகனிடத்தில் avvaiyar வந்து சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா, இதெல்லாம் கேட்க அதெல்லாம் இலக்கியத்தில் வருது. திருமுருகாற்றுப்படை இதெல்லாம் இந்த இலக்கியங்கள்லாம் வரும். அதனால் avvaiyar ஒருவர் அல்ல, திருவள்ளுவர் ஒருவர் அல்ல. இந்த திருக்குறளில் நம்ம ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை தான் எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் தான் தெரியும் எல்லாருக்கும். அவர் தான் திருவள்ளுவர் இருந்தார். திருவள்ளுவர் இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவர் ஐந்து புத்தகம் எழுதுகிறார். அவர் ஐந்து புத்தகத்து மட்டும் இல்லை, ஐந்து புத்தகத்தில் க வைத்தியமெல்லாம் எழுதுகிறார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் ஞானம்னு இருக்குது ஒரு நூல். திருவள்ளுவர் ஞானம் ஐயாயிரம் பா ஐயாயிரம் பாடலுக்கு மேலே இருக்குது. அப்போ சுப்பிரமணியர் ஞானம்னு வேற ஒருத்தர் பாடி பண்ணிக்கிறார், போகர். சுப்பிரமணியர் ஞானம்னு போகர் பண்ணிக்கிறார். அதுபோல் திருவள்ளுவர் ஞானம்னு திருவள்ளுவரே பண்ணிக்கிறார். இன்னொன்று, இந்த மாதிரியான இந்த செய்திகளெல்லாம் நான் ஏறக்குறைய நான் நிறைய நூல்களில் படிக்கிறேன். ஆசிரியர்கள் நல்லா குறிப்பிடுறாங்க. எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, சித்தர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில வரிகளை எல்லாம் காலத்தையே நம்ம கருத முடியல. ஏன்னா மாணிக்க வாசகர் காலமே முரணாகுது, திருமூலர் காலமும் முரணாகுது. சில செய்திகள்லாம் இவங்க கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லும்போது ஆராய்ச்சி செய்கிறாங்க. நான் நாளடைவில் நம்ம தமிழ் அறிஞர்கள் ஆராய்ச்சிகள் செய்கிறாங்க. அப்படி செய்யும்போது காலத்தை அவங்களால அறுதிட்டு சொல்ல முடியல. மறைமலை அடிகள் கூட ஒரு இடத்துல என்ன சொல்கிறாரு, இதை அவங்க அந்த ஆராய்ச்சியை விட்டுடுவோம், இதில் நம்ம போக வேணான்றார். ஏன்னா அந்த கல்வெட்டுப்படி அந்த எழுத்து வரி வகைப்படி வேற ஒரு காலமாக அது பதிவாகுது. ஆனால் சொற்கள் வந்து இந்த காலத்தில் இந்த சொற்கள் புழக்கத்தில் இல்லை. அந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நூலில் இன்னொரு இலக்கியத்தில் அப்படி இருக்குதுன்னு சொல்லி காட்டும்போது முரண்படுது. அதனால் இந்த ஆராய்ச்சிக்கெல்லாம் போகிற போது இன்னொன்று நான் என்ன நான் இப்போல்லாம் என்ன நினைக்கிறேன்னா, கருத்தை விட்டு எடுத்துக்குவோம், மற்றதெல்லாம் விட்டுடுவோம், நல்ல செய்தியை எடுத்துக்குவோம், அண்ணன் பறவை மாதிரி விடுவோம். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கின்னு ஆர்குமெண்ட் பண்ணிக்கின்னு என்ன பண்ண போகிறோம்? இப்போ இதுக்காக நமக்கு நமக்கு இதெல்லாம் பேசி நமக்கு பொழுது போயிடும்.
இப்போ ஏ என்னுடைய வயசுக்கு இன்னும் நான் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறேன்? அது வரல இந்த வீண் கதையெல்லாம் ஏன் பேசிட்டு போனேன்? ஆராய்ச்சிலாம் எனக்கு எதுக்கு? நல்லதை பேசுவோம், நல்லதை சொல்லுவோம். அந்த எண்ணத்துக்கு இப்போ நான் வந்துட்டேன். அதனால் இந்த ஆராய்ச்சிகள்லாம் நான் போகிறதில்ல. அதனால் அவர் குருமுனியா உயர்ந்தவரா நட்டு ஏ ஆற்றல் உள்ளவர். நான் இன்னும் கேட்க போனால் கடவுளே எப்படி சொல்கிறேன்? அவன் அண்டத்துக்கும் இப்போ ப பரதேசின்னு சொன்னால ஒரு அர்த்தம், அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் இருக்கிறவன் அவனை வணங்குவதற்கு நமக்கு பத்தாது. ஆனால் அவன் அதாவது நம்மால் இறைவன் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் என்ன வேணாலும் நம்மளை செய்வான்ல. இந்த வித்தியாசம் தெரிஞ்சால் போகிற மனிதனுக்கு இறைவன் கொடுப்பதை மனிதன் தடுக்க முடியாது. மனிதனால் தடுக்க முடியுமா இறைவன் கொடுக்கறத? சரி, ம மனிதனுக்கு இறைவன் ஏதாவது கொடுத்துட முடியுமா? கொடுக்க முடியுமா? அவனுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு நீ கொடுக்க முடியுமான்னு கேட்குறேன். கொடுக்க முடியாது இல்லையா? இதை ஒருத்தர் அருமையாக பா சொல்கிறாரு, மாணிக்க வாசகரும் சொல்கிறாரு அதை. ஐயா என்னால் உனக்கு இதற்கு இளன் ஓர் கைமாறேன்றார் திருவாசகத்தில். நீ எனக்கு தந்த, எனக்கு நான் அதுக்கு தகுதியாக இல்லாதவன், நான் நாயினும் கடைப்பட்ட கீழே இருக்கிறவன், எனக்கு நீ உன்னுடைய திருவடியை தந்து தீட்சையை தந்து என்னை எல்லாத்தையும் தந்து உன்னுடைய கருணை த எல்லாத்தையுமே எனக்கு நீ காட்டிட்ட. காட்டாதனவெல்லாம் காட்டி கேளாதனவெல்லாம் கேட்பித்து எல்லாத்தையும் செஞ்ச. ஆனால் இதுக்கெல்லாம் நான் தகுதியானவனே கிடையாது. அப்படி தகுதி இல்லாதவனை கூப்பிட்டு நீ கொடுத்த, இதுக்கு நான் உனக்கு என்ன தர முடியும்? நீ எப்பேற்பட்ட பரம்பொருள், நான் உனக்கு என்ன தர முடியும்? இதற்கு இளன் ஓர் கைமாறேன்றாரு. அந்த பாட்டு முதல் வரி என்னன்னா, தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர். இந்த ரெண்டு பேர்ல யார் யார் பெரிய ஆளுன்னு கேட்குறாரு. மாணிக்க வாசகர் இருப்பாருமா எப்படி கேட்குறாரு, நமக்கு புரியுது தான் இந்த பாட்டெலாம் பாடினாங்க. சங்கரா ஆர்கொலோ சதுரர், அந்த ஒன்று இல்லை ஆனந்தம் பெற்றேன். இந்த இந்த நான் பெற்ற ஆனந்தம் எப்படியே முடிவே கிடையாது, எப்பவும் இன்பம்தான். என்ன தேவாரத்தில் ஒரு வரி வரும், என்னாலும் இன்பமே துன்பமே இல்லைன்றார். என்னாலும் இன்பமே துன்பம் இல்லைன்றார். அதே மாதிரி அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன், யாது நீ பெற்றது ஒன்று என்பால். என்ன என்கிட்ட நீ வாங்கின, நீ நான் என்ன உனக்கு கொடுக்க முடியும், நீ என்கிட்ட என்ன வாங்க முடியும்? இப்போ தெரியுதா யார் பிச்சைக்காரன்னு? உண்மையான பிச்சைக்காரனு நாம தான். அந்த மாணிக்க வாசகர் முதல்ல நமக்காகவே முன்னிலைப்படுத்திக்கினார். நான் தான்டா முதல் பிச்சைக்காரன்னு. திருவாசகத்தின் மூலமாக முதல் பிச்சைக்காரன் நான் தான்றாரு. மாண்டவன்கிட்ட சொல்லும்போது சொல்கிறேன், நான் என்ன தர முடியும், நான் நான் எதுக்கு நான் சமானவன்? அதனால் அந்த ஒன்று இல்லை ஆனந்தம் பெற்றேன் யான் இதற்கு இளனோர் கைமாறு என்றார். உங்கள்கிட்ட இவ்வளோ பெரிய பேராற்றல் உள்ள உன்னுடைய அந்த திருவருளால் நான் இதை பெற்றனே, என்னால் என்ன பண்ண முடியும்? இப்படி ஒரு இதெல்லாம் ஞானிகள் தான் பாட முடியும். இதெல்லாம் உண்மையான. இப்போ நம்மால் பாட முடியுமான்னா நம்ம ஏகப்பட்ட நம்ம நம்ம மனசை வாரியார் சொல்கிற மாதிரி உள்ள கல்லாடையெல்லாம் நிறையுது. எதுலேருந்து ஒரு ஒரு பொய் சொல்லணும்னா பத்து பொய் சொல்லணும். அதில் ஒரே ஆள் நம்மளை சோதிப்பான், பத்து பேரை விட்டுட்டு இப்போ போய் அவனை அவனை கேட்டுவா அப்படின்வான். இப்போ வந்தவன் யாருன்னு தெரியாது, ஆனால் அவன் ஆள் அனுப்பிச்சிருப்பான். நம்மளை ஸ்பைன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தை. அவன் நம்மளை உழவு பார்ப்பான், வேற ஒரு ஆளை விட்டு பார்ப்பான். நான் அவங்ககிட்ட போய் சொல்லியிருப்பேன், இவன் வந்தவன் நம்ம ஆளாச்சுன்னு மெய்யை சொல்லுவேன். இவன் போய் அவன்கிட்ட சொல்லுவான், யோ அவன் இதை தான் சொன்னான் யாருன்னா.
நம்மக்கிட்ட புள்ளிட்டான் பத்தியா, அதுலேருந்து அவன் என்னை நம்ப மாட்டான். இப்படி நம்ம வாழற வாழ்க்கையில் கபட வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். இந்த மனசை தான் சொல்கிறார் வள்ளலார். உள்ள ஒன்று வச்சுக்கின்னு வெளியில் ஒன்று பேசுகிறவங்க கூட எதுக்கு வாழணும்? அவங்ககிட்ட வாழ்ந்து நீ என்ன காண போகிற?
எல்லாருமே அப்படித்தானே ஐயா இருக்காங்க.
அதனால தானே உலகம் இப்படி இருக்குது. எல்லாம் அப்படி இருப்பதுனால தான் உலகம் இப்படி இருக்குது. வள்ளலார் என்ன அவர் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, கடை விரித்தான் கொள்வார் இல்லைன்னு அவரே சொன்னதாக சொல்லுவாங்க. நல்லதெல்லாம் சொன்னாராம், யார் காதிலையும் விழலைன்றார். அப்படி விழுந்திருந்தா யாராவது என் பின்னாடி வந்திருப்பான்லன்றார். ஒருத்தர் வரல அவரே. நான் க அது வேற ஒருத்தர் கேட்டால் அப்படி அவர் சொல்லவே இல்லை, அப்படி அந்த திருவருட்பாவில் ஒரே நடை பகுதியில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இருக்குதோ இல்லையோ, ஆனால் அவர் தானே பதிவு பண்ணிக்கிறாரு. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். அந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டே ஞானத்துக்கு ஏமா அன்பு தாம்மா, நான் இனி வேறு தலைப்பே வேணாம், புஸ்தகம்லாம் எத்தாரில்லை, இனிமேல் வேச்சரியாக இருக்கும் போல இருக்குது. அந்த அன்பை பற்றி பேசுகிறோம். வள்ளலார் இதில் எவ்வளோ அந்த கருணை உள்ளத்தோடு பேசுகிறான்னு சொல்ல வேண்டியது, எனக்கு அதை சொல்லணும்னு தோணுது. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இந்த அன்பும் சிவமும் இரண்டன்பான்னு நம்ம அறிவித்த அந்த பாட்டு இந்த நாலு வரைக்கும் தான் வள்ளலார் மறுபடியும் இதை சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற. ஒருமையுடன் நினைக்கணுமா? வெவ்வேறு சிந்தனையில் வரக்கூடாது. கோயிலுக்குள்ளே வரும்போது எந்த சிந்தனை இருக்கக்கூடாது, இறைவனுடைய சிந்தனை தவிர. ஆனால் வள்ளலார் எப்படி சொல்கிறாரு? ஒருமையுடன். ரெண்டு இருக்கக்கூடாது. ஒருமைன்னா ஒன்று தானேம்மா, ரெண்டு இருக்கக்கூடாதுன்ற. அப்போ ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உத்தமர் யாரு?
கடவுள்.
கேள்வி வருவார். அவர் தான் சொல்றார் உத்தமனா இருக்கணுன்றார்.
ம்.
உத்தமன் இறைவன் தான். உத்தமன்னு இறைவன் அவர் ஒரு பேர் சொல்றாருமா. நடராஜா, அருணாச்சலா, கோவி பேர்லாம் வைக்கிறோமே, அவர் அர்த்தம் சொல்லலை, பொது சொல்லலை, பண்பு சொல்ல. அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அன்பு சொன்னார் இல்லையா, அது போல சொல்றாரு. எப்படி சொல்றாரு பாரு. உத்தமர்னு ஒரு ஒரு உத்தமர்னா யாருக்கு வேணாலும் வைக்கலாம்ல. இப்போ யாருமே ஆனால் நம்ம உத்தமர்னு என்ன வச்சு வச்சுக்கிறோமா? வச்சுக்கல. ஆனால் ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறாரு, உத்தம புத்திரன் பேர் அவருக்கு. அவர் பேர் உத்தம புத்திரன் பேர். உத்தமர்னு கூட இல்லை, உத்தம புத்திரன் பேர். அப்போ உத்தம புத்திரன் பேர் வைக்கிறாங்க இல்லையா, அப்போ உத்தமன் யாரு? இறைவன் தான். மெய்யான பொருளான மெய்ப்பொருளான இறைவன் தான் மெ உத்தமன்.
உத்தம புத்திரன் யாருங்க ஐயா?
எனக்கு தெரிஞ்சு எங்கள் இங்கே வடபாதின்னு ஒரு கிராமம் இருக்குது. இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே உத்தம புத்திரன் ஒரு அன்பர். அவர் இப்போ அவர் வந்து திருநின்றியூரில் வாழறார். அவர் பேர் நான் அதுக்கு முன்னே யார் பேரையும் நான் பார்த்ததில்லை. அவங்க அப்பா பேர் இனிஷியல் வந்து ஜி, உத்தம புத்திரன்.
ஒரு திரைப்படம் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
உத்தம புத்திரன்னு ஒரு திரைப்படம் வந்து சிவாஜி கணேசன் நடிச்சுக்கிறார்.
ம். அதுக்கப்புறம் இன்னொரு திரைப்படம் வந்துச்சு.
அது ஆ இப்போ ஆமாம், இப்போ சமீபத்தில் வந்திருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். எனக்கு சினிமா உலகம், இப்போத்தி சினிமா உலகம் தெரியாது.
ஏறக்குறைய நான் நாற்பது வயசுக்கு முன்னே முடிச்சிட்டேன் சினிமா பார்க்கறத வச்சு. இப்போ தெரியாது. ஆனால் எப்படின்னா ஒவ்வொரு தடவை எங்கள் பேரன் பா காமிச்சான்னா அது எது என்னடான்னு கேட்டேன், அது கொஞ்ச நேரம் இப்போ நின்று பா வேடிக்கை பார்க்குறது சரி, பார்க்கணுன்றதுலாம் கிடையாது. இப்போ எனக்கு அதெல்லாம் இல்லை இல்லை. ஆனால் நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், அதனால் தவறு இல்லை. ஆனால் என்னென்னா உத்தமன் என்றது அதை தான் சொல்லணும். உத்தமன்னா இறைவன் தான். அப்போ ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். கணவன் மனைவிக்குள்ளே அப்படி இருந்தால் வாழலாமா? டைவர்ஸ் பண்ணிடலாமா? வள்ளலார் என்ன பண்ணுவார்? அவர் டைவர்ஸே பண்ணலை, முதல் நாளே சேரல, பன்னெண்டான்னு விட்டுட்டார் வள்ளலாரே. அப்புறம் தான் இந்த பாட்டெலாம் அப்புறம் தான் இந்த பாட்டெலாம் வருது. அப்போ உறவு கலவாமை என்று அவங்க கூட சேராதன்றார். அந்த மாதிரி ஆளும் கூட நீ வாழாத பழகாதன்றார். அது யார் சொல்லுவார்? இந்த இந்த மாதிரி அறிவுரை வள்ளலார் எவ்வளோ தெளிவாக இருந்திருப்பார்.
ஏன் இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஒவ்வொரு பாட்டிலில் இருந்தும் பத்து கிளாஸ் ஜூஸ் ரியல் நன்னாரி சர்பத்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.